வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா, இன்னைக்கு வந்து தீனானே இதை கம்பெனின்னு சொல்லலாம், ஆஃபீஸ்ன்னு சொல்லலாம், என்னென்ன சொல்லலாம், ஆஃபீஸ்.
ஆஃபீஸ்.
தீனானே ஆஃபீஸில் தான் இருக்கிறோம். ஆஃபீஸில் வந்துக்கிட்டு என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து விரைவில் ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்துக்கிட்டு அது என்ன சொல்லுவாங்களே, அந்த டெஸ்ட்டு, எலிக்கு டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல,
ஐயா நீங்க வேற. ட்ரையல்.
ட்ரையல் ஊசி விட்டு, அந்த மாதிரி அண்ணன் பண்ண போகிற விஷயத்துக்கு என்னை வந்து ஒரு எலியாக பயன்படுத்துகிறாங்க.
எலியா பயன்படுத்துறேன், புலியா பயன்படுத்துறேன்.
இல்லை, சும்மா காமெடிக்காண்டி சொன்னேன். நமக்கு கஞ்சினா உயிர்னு, நமக்கு உயிரான ஒரு பொருள் எப்படின்னா, இந்த பக்கம் பிரியாணி, இந்த பக்கம் ரைஸ், உலகத்தில் உள்ள எல்லா உயர்தர உணவையும் வச்சுட்டு இந்த பக்கம் கஞ்சி வச்சா எதை முதல்ல தொடுவேன்னா நான் கஞ்சியை தான் தொடுவேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா. ம். நீங்கள் நம்ம தான்.
ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு. அந்த உணவை வந்துக்கிட்டு மண்பானையில் வச்சு சாப்பிட்டாலே வேற லெவலில் இருக்கும். அதுக்கு வந்துக்கிட்டு தொட்டுக்கிற கஞ்சிக்கு வந்துக்கிட்டு அந்த தொடுகரைன்னு சொல்கிறது என்னதுன்னா கருவாடு. உலகத்திலேயே கஞ்சிக்கு வந்து எல்லா பொருளையுமே தொட்டு சாப்பிடலாம்.
ஆமாம்,
காரத்தை சாப்பிடலாம், புளிப்பை சாப்பிடலாம், இனிப்பை சாப்பிடலாம், பல வகைகள் எல்லாத்தையுமே இதுக்கு தொடுகரையாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு உணவுக்கு பொருந்ததுன்னா அது கஞ்சிக்கு மட்டும்தான்.
கண்டிப்பா.
ஆனால் இதில் எது பெஸ்ட்டாக இருக்கும், இவ்வளோ உணவுகளுக்கு நம்ம தொடுகரையாக சாப்பிட்ற கஞ்சிக்கு எது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டால் கருவாடு தான் முதல் ரகத்தில் இருக்கும். அப்படி ஒரு கருவாடு, என்னென்ன கருவாடுன்னு முதல்ல சொல்லிடுறேன். நெத்திலி கருவாடு, அப்புறம் வந்து இலங்கை மக்களின் ஃபேவரட்டான ஒரு ரெசிபி மாசி கருவாடு, ரொம்பவே ஃபேமஸ் மாசி கருவாடு. அப்புறம் எல்லாருக்குமே சென்னா கூனினா ஒன்று சின்ன கூனி இருக்கும், அந்த சென்னா கூனி வறுவல். அதுக்கப்புறம் அந்த குழந்தை பெற்ற தாய்மார்கள் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு அதிகமாக இந்த பால் சுரக்கக்கூடிய அதிக சத்து இருக்கிற திருக்க மீன் கருவாடு என்ன.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கஞ்சிக்கு வந்து தயிர். நிறைய பேர் சொல்லுவாங்க கஞ்சிக்கு வந்துக்கிட்டு கஞ்சியும் மீனும் இது தயிரும் மீனும் சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மீனவர்கள்ட்ட கேட்டாலும் கஞ்சியும் தயிரும் மீனும் அந்த ரொம்பவே சேரும், எந்த பிரச்சனை வராதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமக்கு தேவைன்னா நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். கஞ்சிக்கு இன்னும் தயிர் ஊற்றினா கமகமன்னு இருக்கும். அதனால நான் தீனா அந்த தயிர் வாங்கி வச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி இதை பற்றி நீங்கள் சொல்லியிருங்கண்ணே தீனாண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி. இது வந்து எப்படி கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பழைய கஞ்சியும் கருவாட்டு உணவுகளும் சேர்ந்த மாதிரி ஒரு உணவகத்தை நம்ம வந்து திறக்க போகிறோம் கூடிய சீக்கிரம். அந்த உணவகத்துக்கு இந்த மாதிரி பழைய சாதம், அதாவது பழைய கஞ்சி, இந்த பெர்மனன்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த ஃபுட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி கருவாட்டு உணவுகளோட நம்ம உபசரிக்க போகிறோம். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரியான கருவாட்டு உணவுகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோடு சேர்த்து பழைய சாதம், பழைய சாதமும் கருவாடும் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம்.
விரைவில் அதனுடைய அறிவு போகிறோம். அண்ணன் கூட அதுக்கு வந்து நம்ம லாரன்ஸ் அண்ணன் வந்து திறந்து வச்சா நல்லா இருக்குன்னு வீடியோவோட போட்டிருந்தாங்க.
ஆமாம், ஆமாம்
ஏன்னா அண்ணன் ஒரு மாற்றுத்திறனாளி, எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரீல்ஸ் போட்டாங்க. எப்படின்னா, நான் இப்படி ஒரு கடை திறக்கிறது வந்துக்கிட்டு நம்ம லாரன்ஸ் அண்ணன் வந்து திறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் எப்பவுமே அண்ணனுக்கு பக்கப்பலமாக இருப்பேன். அதுக்கு முன்னே இந்த அமிர்தம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம். என்னென்ன?
ஆமாம், நம்ம வந்து இந்த கருவாட்டு உணவு வந்து கஞ்சியை நம்ம வந்து கொடுக்க போகிறோம் நம்ம உணவகத்தில். அது என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதே மாதிரி என்னென்ன அண்ணன் சாப்பிட்டுட்டு என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கி அண்ணன் சொல்ல போகிறாங்க. ஸோ அண்ணனுக்கு இந்த சூப்பரான உணவு, அறுசுவை உணவோட அது அமிர்தம்னு சொல்லணும். அந்த அமிர்தத்தை தான் இன்றைக்கி அண்ணன் சாப்பிட போகிறாங்க.
ஆமாம், இப்போ வந்து தயிரை ஊற்றிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ மனிதனுடைய ஆயுள் வந்து 60 வயசை கடறதுனால ஆச்சரியம்தான்.
ஆமாம்,
ஆனால் அந்த காலத்தில் வந்துக்கிட்டு 100 வயசு 110 வயசு வரை உழைச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது ஏன் என்ன காரணம்னு கேட்டால், அவங்க வந்து அதிகமாக பழைய கஞ்சி, அந்த நிறைய இயற்கையாக விளையிற உணவுகள் சாப்பிட்ருக்காங்க.
உணவுகள்.
அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் உயிரோட வாழுதுன்னா அந்த பழைய கஞ்சி மட்டும்தான் இருக்குது.
ஆமாம், இப்போ அது மட்டும்தான் இருக்குது, எல்லாம் காணாமல் போயிடுச்சு.
மற்ற எல்லாமே காணாமல் போயிடுச்சு. அந்த பழைய கஞ்சியில் தான் இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம்.
பழைய கஞ்சியில் என்னென்ன கிடக்குன்னு பாருங்க.
பழைய கஞ்சியில் வந்து கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி கிடக்க, கருவேப்பிலை மட்டும் தானே, கொத்தமல்லி, அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகாய், இவ்வளவும் இருக்குது.
ம் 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 ஆமாம், கொத்தமல்லி தான். ம்
அப்படியே பாருங்கள், அந்த கஞ்சியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அப்படியே அள்ளி சாப்பிட்ருவோம். அருமை அருமை, சூப்பர்ண்ணே.
எப்படி இருக்கு?
கொண்டாங்கண்ணே, கை விடுங்கண்ணே,
இப்போ பாருங்க, இந்த அமிர்தத்தை வாங்கி குடிக்க போகிறோம்.
அப்படியே குடிங்கண்ணே, அப்படியே போடுங்க.
இந்த கஞ்சியில் வந்து மட்டும்தான் வந்து ஒரு வயிறு நிறைஞ்ச அளவுக்கு ஒரு ஃபீல் வரும். அது வந்து சூப்பராக இருக்கும்.
இல்லை கஞ்சி தானே கடலுக்கு போகிற எல்லாருமே கஞ்சியை எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் நீங்கள் மீனவர்கள்ட்ட போய் பாருங்கள், அவ்வளோ கஞ்சி தான் கடலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னானே அந்த கஞ்சி தண்ணியை குடித்தாலே நமக்கு வந்து ஒரு 6-7 மணி நேரம் களைப்பு தெரியாமல் வேலை பார்க்கலாம்ண்ணே.
ம்
கடலில் கடல் வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம் ம் ம்
அந்த வேலையெல்லாம் நம்ம பட்டினியோடு பார்த்தோம்னா பார்க்க முடியாது. ஆனால் அந்த டக்குன்னு கடலில் கஞ்சியை கரைச்சிட்டு ஒரு மடக்கு குடிச்சிட்டு வந்தோம்னா எவ்வளோ பலமான வேலைனாலும் பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட கஞ்சி இன்னைக்கு நிறைய பேருக்கு எப்படி செய்யணும்னு தெரியல.
தெரியல.
குக்கரில் சமைச்சு அந்த கஞ்சியை சமைக்கிறாங்களா, குக்கரில் சமைக்கிறாங்க, அதனால கஞ்சி நல்லாவே வராது.
ஓ, வட்டி தண்ணி
வடு தண்ணியில் கஞ்சி கிடக்கணும். தண்ணியை வடித்து அந்த தண்ணியை கலந்து உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு சோறு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றி மறுநாள் எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா செம.
செம்ம. அந்த மாதிரியான ஒரு பழைய கஞ்சி தான் இது.
அப்படியே.
எனக்கு கொஞ்சம் வைக்கணே.
ஆமாண்ணா, கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் ஏனம் பெருசாக இருக்கு என்னோட்டோட என்னண்ணே வந்துட்டேன்.
கொஞ்சம் ம் போதும். ம் கொட்டிடுச்சு. சூப்பர்.
அப்படியே கொஞ்சம் இந்த மாசத்துல இருக்கு.
கருவாட்டுலேயே ரொம்ப சத்தான கருவாடு வந்து மாசி கருவாடு. என்னன்னா கடல் உணவுல புரதச்சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதுலேயே புரதச்சத்து ரொம்ப அதிகமானது வந்துக்கிட்டு டியூனா பீஸ், சூறை மீன் சொல்லுவாங்க.
சூறை மீன்.
அந்த மீனில் தான் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அந்த டியூனா பீஸில் செய்யப்படுறது தான் இந்த மாசி கருவாடு.
மாசி கருவாடு. இந்த மாசி கருவாடு சம்பல்.
இதெல்லாம் எப்படின்னு நம்மள்ட்ட கிடைக்குமாண்ணா? இது அப்படியே சமைச்சே கொடுக்குறீங்களா? மற்ற இடங்கள்லாம் மாசி பச்சையாக கொடுப்பாங்க.
அப்படி
நீங்கள் அந்த கஷ்டம் கூட இல்லாமல் சமைச்சு கொடுத்துட்டு.
சமைச்சே கொடுக்குறோம்.
அதுக்கப்புறம் அப்படியே சென்னாக்குனி எடுத்துக்குவோம். நீ சாப்பிடலண்ணா
சாப்பிடுவோம். நீ உங்களை சாப்பிட வச்சு பார்த்துட்டு தான் சாப்பிடுறது.
இந்த சென்னாக்குனி அப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் துவையல் அரைச்சி தருவாங்க எங்கள் அப்பா. அப்படியே அந்த பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இருக்கா, அது புளி, இந்த சென்னாக்குனி, இதை மூணையும் அப்படியே அரைச்சி கஞ்சிக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
புளி.
அப்போ அந்த சென்னாக்குனின்னு சொல்கிறது என்னன்னா ஒரு பிராண வகையை சேர்ந்ததான். பிராணுலேயே ரொம்ப சிறுசாக வளரக்கூடியது இந்த சென்னாக்குனி தான்.
சரி சார்,
நீங்கள் பிராணையும் எடுத்துட்டு அந்த சென்னாக்குனியை பாருங்க, ஒரே தோற்றம் தான். ஆனால் சென்னாக்குனி இதுக்கு மேலே பெருசாக வளரவே செய்யாது.
இதுதான் அவ்வளோ சைஸ்.
இதுதான் அதோடைய முழு வளர்ச்சியே. அதுக்கப்புறம் திருக்க
ம். திருக்க திருக்க தொக்கு.
திருக்க தொக்கு.
ம்.
நம்ம தொடங்க போகிற உணவகத்தில் இது எல்லாமே வந்துருமா?
எல்லாமே வந்துடும்.
இது மட்டும்தானே? இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஆடாகுமா?
எக்ஸ்ட்ரா இதுக்கு மேலே ஆடாது.
ஆடாதுன்னு கேட்குறதும் வரும்.
ஆமாம், ஒரே டிஷ் சைட் டிஷ் இருக்குது.
சூப்பர்ண்ணே. இது இப்படிலாம் காம்போவாக கொடுத்துருவீங்களா இல்லை ஒவ்வொன்றும் தனித்தனி விலையாக வருமா?
ஆஹா, ஒரே விலை தான் எல்லாத்துக்கும்.
முதல்ல கஞ்சி, இந்த இது மாதிரி ஒரு 4 டிஷ்ஷு,
கஞ்சி நம்மள்ட்ட அந்த நேரத்தில் இருக்கிற ஒரு 5 டிஷ், குறைஞ்சபட்சம் 5 டிஷ் ஒரு காப்பு அப்படியே சாப்பிடலாம்.
இதெல்லாம் வந்து ஒரு காம்போ. அப்போ ராமேஸ்வரம் வந்துட்டா இங்கே இங்கிட்டு இங்கிட்ட பார்க்க வர்றவங்க இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிடலாம் சீக்கிரம் விரைவில்.
எப்படிண்ணே அப்படின்னா அதுக்கு அமுத கடல்னு பேர் வைங்கணுமே.
அமுத கடல்,
அமுத கடல்னு ஏன்னா இங்கே அமிர்தம் இருக்குது, இது கடல் எல்லாம் இருக்கு.
கடலில் உள்ள இங்கே எல்லாம் இருக்கு. சூப்பர்.
அப்படியே எனக்கு எங்கள் அண்ணன் போட்டோன்னு ஆசை.
ம்.
பழைய சோறு
பச்சை மிளகா,
காணுங்க, பச்சை மிளகா காமிங்க. தின்னுட்டியில பச்சை மிளகாவை இந்த இருக்குல்ல, எடுங்க.
பச்சை மிளகா,
பக்கத்து வீட்டு கருவாட்டு வாசம்.
கருவாட்டு வாசம்.